குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வாவல் மீன். சில இடங்களில் இதை வவ்வால் மீன் என்றும் சொல்வார்கள். இந்த மீன் சாப்பிடுவதற்கு மிக அருமையாக இருக்கும். நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். மிக மிக சுவையாக இருந்தது. இந்த மீனில் வேஸ்ட் வராது. இந்த மீனில் உள்ள முள்ளை கடித்து சாப்பிடுவதற்கு மிகவும் பஞ்சு போல இருக்கும், மிகச் சுவையாக இருக்கும். இதனுடைய விலை பார்க்கும்போது மற்ற மீன்களை விட சற்று அதிகம்தான். இந்த வீடியோ கேரளா கோவளத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இங்கே 1 கிலோ மீனின் விலை 1600 ரூபாய். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மீன் 700 கிராம் முதல் 800, 850 கிராம் வரை இருக்கிறது. இந்த மீனை நாம் வாங்கி கொடுத்து விட்டோம் என்றால் அவர்களே தயார் செய்து தருவார்கள். நமக்கு பிடித்தது போல் தயார் செய்து தருவார்கள். நீங்களும் ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மகிழ்ச்சி.